அத்தான்
கண்ணே அலங்காரி, நாட்டு மக்களை தேடி சந்தித்து வந்து விட்டேன். நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாது.
உண்மைதான், கிடையாது,
இருந்தாலும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அலங்காரி, எனக்கோ உடலெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
உண்மைதான் அத்தான்.
ஆகையினால் சிறிது நேரம் மடி மேல படுத்து தூங்குறனே.
ஆகையா அப்படியே ஆகட்டும் அத்தான்.
அலங்காரி, ஒரு தாலாட்டு பாட்டு பாட.
அத்தான் தாலாட்டு பாட்டா
ம், தூக்கமே வரல.
வரவில்லையா? அப்படியாகட்டும் அத்தான்.
அலங்காரி,
தண்ணீரிலே முக பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னாதான் சுவாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆனதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. இன்னார்க்கு இன்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகுமம்மா. இனி என்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்ன சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவியுண்டு.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்ன சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் ஐயா, தாங்கிக் கொள்ள வேண்டும் ஐயா. கோபம் கொள்ள வேண்டாம் ஐயா, தாங்கிக் கொள்ள வேண்டும் ஐயா. போதும் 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 நீ போட்டதென்ன வேஷம்,
போது போது மோசம் நீ போட்டது என்ன வேஷம்?
போதும் போதும் மோசம் நீ போட்டதென்ன வேஷம், நான் தொட்ட சம்சாரம் என் மனசு கேசோ, இதை கண்டு கொள்ள முடியாத
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
அலங்காரி,
அத்தான் அத்தான்
அலங்காரி, ஏழடி அலங்காரி கனவு கண்டே.
அத்தான். எனது கனவு கண்டீர்களா?
கேளடி அலங்காரி கனவு கண்டேன்.
அலங்காரி கனவு கண்டீர்களா?
கேளடி அலங்காரி கனவு கண்டேன், கனவு கண்டேன் மனம் கலங்கி நின்றேன்.
என்னது
கேளடி அலங்காரி கனவு கண்டேன், கனவு கண்டேன் மனம் கலங்கி நின்றேன். கேளடி அலங்காரி கனவு கண்டேன்.
அத்தான்?
அலங்காரி, இதை பார்த்தாயா, என்னுடைய தங்கை நல்ல தங்காவை திருமணம் செய்து வைத்து அனுப்பி வைத்து விட்டோம். இருந்தாலும் அவள் நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டு ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் கானகத்தின் வழியாக ஏழு பிள்ளைகளையும் அழைத்து வருவது போல் கனவு கண்டேன் அலங்காரி, கனவு கண்டேன் அலங்காரி.
அத்தான், என்னது நல்ல தங்கா நாட்டுக்கு சென்று திருமணமாகி இவ்வளவு காலம் வராதவள் இப்பொழுது பஞ்சம் நாட்டிலே ஏற்பட்டு விட்டது, ஏழு பிள்ளைகளோடு நாட்டுக்கு திரும்புகிறாள் என்று உரைக்கிறீர்களே, இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா? நீங்கள் யாருக்கு திருமணம் செய்து வைத்தீர்கள்? காசி நாட்டை ஆளக்கூடிய காசிமகாராஜன் எப்படிப்பட்டவன்? சீரும் செழிப்போடும் ஆளக்கூடிய நாடாகப்பட்டது. எப்பொழுதும் மழை பெய்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பொன்னான பூமியிலே நாட்டிலே நாட்டிலே திருமணம் செய்து வைத்து விட்டு இப்பொழுது பஞ்சம் என்று சொல்கின்றீர்களே, இதெல்லாம் நியாயமா? நீங்கள் ஏதோ நல்ல தங்காவை நினைத்து கொண்டு இருப்ப காரணத்தினால் இப்படியெல்லாம் யோசனை வருகின்றது.
உண்மைதான் அலங்காரி.
அதனால் இப்பொழுது கானகத்திற்கு செல்ல வேண்டும். கானகத்தின் விலங்குகள் அனைத்தும் வேட்டையாடி எனக்காக எடுத்து வர வேண்டும் அத்தான்.
அலங்காரி, என்னுடைய தங்கை ஒரு நாட்டுக்கே அரசன். அப்பேற்பட்ட என்னுடைய நண்பனுக்கு திருமணம் செய்து வைத்தேன். ஒருவேளை அப்படியே நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டாலும் ஏழு வண்டி சீதனங்களோடு என்னுடைய தங்கை அனுப்பி வைத்தேன். அப்படி என்றால் என்னுடைய தங்கைக்கு எந்த ஒரு குறையும் இருந்திருக்காது.
உண்மைதான் அத்தான். ஆமா,
என்னுடைய தங்கை நினைவாகவே இருக்கிற காரணத்தினால் இப்படி நடக்கின்றது.
இப்படியெல்லாம் கனவு உங்களுக்கு ஏற்படுகின்றது.
பகல் கனவு பலிக்காது என்று இருப்பார்கள்.
பலிக்காது.
சரி
கானகத்துக்கு சென்று வாருங்கள் அத்தான். எனக்கா எனக்கு அழகான மான் குட்டி இருந்தா போதும்.
மான்குட்டி, அலங்காரி, கேட்டு விட்டே அல்லவா?
இங்க எதுவும் கிடையாது போல மான் குட்டி. ஆ,
இப்பொழுது காலகட்டத்திற்கு புறப்படுகிறேன். வேட்டையாடி கொண்டு வருகிறேன். வா.
அப்படியாகட்டும்
என்னுடைய மனைவி நல்ல தங்களை நான் அழைத்ததாக அழைத்தோடா? நல்லத்தங்கா, உண்மைதான். உன்னை இவ்வளவு அதி விரைவாக எதற்காக அழைத்தேன் தெரியுமா? நாட்டை சுற்றி நாட்டு மக்களுக்கு என்ன நீ சென்று பார்த்து விட்டு வர சொல்லும்படி என்னை உத்தரவிட்டாய். நான் சென்றேன். நாட்டு மக்கள் மிகவும் ஒருவேளை உணவுக்கே பசி பஞ்சி பட்டினி என்று பஞ்சத்தில் இருக்கின்றார்கள். ஆகையால் நமது நாட்டில் இருக்கக்கூடிய பொன் பொருள் அனைத்தையும் கொடுத்தேன். கொடுத்தோம் ஏழைகளின் பசி யாரும் போக்கவில்லை. ஆகையால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய தாய் வீட்டிலிருந்து கொண்டு வந்த ஏழு வண்டி சீதனம், ஏழு வண்டி சீதனத்தையும் தானமாக தர வேண்டும்.
சுவாமி. தாய் வீட்டிலே இருந்து
அம்மா நல்லதங்கா, உண்மைதான். எதற்காக உரைக்கின்றது தெரியுமா? நாட்டு மக்களின் பசை பஞ்சத்தை போக்க நல்லத்தங்கால் தாய் வீட்டில் இருந்து கொண்டு வந்தாலே ஏழு வண்டி சீதனம் கொடுத்து நாட்டு மக்களின் பசியை போக்கினால் என்று நீ இந்த நாட்டிலே பேரும் புகையோடும் வாழ வேண்டும். ஆகையால் நீ கொடுத்துதான் ஆக வேண்டும் அம்மா.
அப்படியா?
ம்
தாலியை தவிர யானோ என் தாய் வீட்டு சீதனத்தை, தாலியை தவிர யானோ என் தாய் வீட்டு சீதனத்தை தானமாய் தரணி பசி தீர தந்தாலே
தந்தாள் தந்தாள்
கணவன் மனைவி சீதனத்தை இந்த அறுவையால் தங்கா அன்புடனே பதி சொல் கேட்டு பண்புடல் தருகின்றாரே.
பண்புடல் தருகின்றார். ஏ
தாலியை தவிர மட்டும் தரமுள்ள பொருளை எல்லாம் தந்தனராயே.
தாலி தவிர மற்ற கையமெல்லாம் நான் கொடுத்தீ, தையலால் நானே கொடுத்தீ.
தாலியை தவிர மற்ற தங்கமெல்லாம் நானே ஓ தந்தனரே. தரணியோர் பசியோ திர தரணியோர் பசியோ திர தாலியை தவிர யானோ சுவாமி
சுவாமி
தாலியை தவிர மற்ற பொருட்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றேன். பெற்றுச் சென்று நாட்டு மக்கள்
நல்லத்தங்கா, இதோ பார்த்தனையா, இதை கொண்டு சென்று நாட்டு மக்களின் பசி பஞ்சத்தை போக்கிவிட்டு வருகின்றேன்.
இதோ பார்த்தாயா, என்னுடைய மனைவி அனைத்தையும் கொடுத்து விட்டாள்.
ஐயா. ஆமாங்க
இதை கொடுத்தால் நாட்டு மக்களின் பசி பஞ்சம் போய்விட்டதா?
ஐயா, நாட்டு மக்களின் பசி பசி தீர்ந்து விட்டது.
அப்படியா?
ஆனால் உங்கள் வீட்டில் பசி பசி வந்து விட்டது ஐயா.
என்னுடைய வீட்டிலா?
உண்மைதாங்க.
அப்படியா?
ஆமாங்க,
என்னுடைய மனைவியும் பிள்ளைகளை பார்க்க வேண்டும், புறப்படு.
வாங்க போகலாம்.
பனிரெண்டு வருடமா பாரில் மழை இல்லை. மைந்தர்களா மைந்தர்களா
பனிரெண்டு வருடமா இந்த பாரில் மழை பாலா அருமை பாலரா
பாலா அருமை வாழா
நமக்கு கெட்ட காலோ மாறி நல்ல காலம் வருமா மகனே மகனே மக்களா, என் செல்வங்களே, உங்கள் எழுவாராயோ அந்த உற்று பெற்ற தந்தை பிள்ளைகளே, அருமை பிள்ளை.
பிள்ளைகளே பிள்ளைகளே.
பன்னிரண்டு வருடமா.